Hi guys, welcome back. என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான perfume வந்து காம்போவில் வந்துருக்கு. இதோட ப்ராடக்ட் ஏற்கனவே நிறைய வீடியோஸ் வந்து பார்த்துருப்பீங்க அட்வர்டைஸ்மெண்ட்ஸில். இதோட பேர் வந்து பார்த்திங்கன்னா SNIFF அண்ட் விஃப்னு சொல்லுவாங்க. SNIFF அண்ட் விஃப்னா வேறு ஒன்றும் கிடையாது, முகந்து பார்க்குறது, அதான் அதோட அர்த்தமே. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் லக்ஸரியான ஒரு பர்ஃப்யூம்ஸை அண்டர் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கே வந்து நம்ம வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். அவங்களோட வெப்சைட் நேமே இதே பேர் தான், SNIFF அண்ட் whiff தான். ஸோ ஒரு பெஸ்ட்டு காம்போவாக வந்து இது வந்து இருக்க போகுது. ஒன்லி அவங்க வெப்சைட்டில் மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். இது வந்து எந்த ஒரு பெய்டு ப்ரொமோஷனும் கிடையாது, எந்த ஒரு பெய்டு இதுவும் கிடையாது. நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன், எனக்கு பிடிச்சிருந்துச்சி பர்சனலாக. ஸோ அதனால தான் வந்து இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஓகே, இந்த பாக்ஸை பார்க்குறப்ப நமக்கு ப்ரீமியமான லுக் இருக்கும். அண்ட் then gift பண்ணுறதுக்கு க கம்ஃபர்டபுளான ஒரு பாக்ஸாக தான் இருக்கும். அண்ட் then உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இது போல் அஞ்சு பர்ஃப்யூம்ஸுமே வந்து ப்ளேஸ் பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ஃப்ளேவர் இருக்கும் கண்டிப்பாக. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ப்ளோரர் ஒன்று, இன்னொன்று கான்குவேர் ஒன்று, பிலீவர் ஒன்று, அண்ட் then dominant ஒன்று, விக்டரி ஒன்று. இந்த அஞ்சு வேரியண்ட்டுமே இருக்கும். ஒவ்வொன்றும் வந்து இதில் வந்து ரெண்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ரெ மூணு வந்து கொஞ்சம் ஸ்மைலாக ஸ்மைல்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து அஞ்சு காம்போ கண்டிப்பாக இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. டெய்லி ஒரு perfume இல்லாமல், ஸோ ஒரே perfume இல்லாமல் இந்த மாதிரி அஞ்சு perfume யூஸ் பண்ணுறவங்களும் யூஸ் பண்ணலாம். அண்ட் then இதில் எதனா ஒன்று பிடிச்சி போய் அதை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணணும்னு நினச்சாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நல்ல ஒரு ஃபாக் எதுவும் அதிகமாக இல்லாமல் நல்ல ஒரு லிக்விட் ஃபார்மில் சூப்பராக இருக்குது. அண்ட் then ஸ்மெல்லுமே வந்து ரொம்ப அடி தூக்குற மாதிரி இல்லாமல் ஒரு மைல்டான ஸ்மெல் எப்படி இருக்கணுமோ சூப்பராக ஒரு ப்ளசண்ட்டான ஸ்மெல் எப்படி இருக்கணுமோ அது வந்து இருக்குது. அண்ட் then ஒரு ஃப்ளேவர்ஸ் எல்லாமே வந்து நமக்கு கொஞ்சம் ஒரு ட்ரெஸ்ஸை வந்து புதுசாக போடுற ட்ரெஸ்ஸு ஸ்மெல்லு அது போல் ஸ்மெல்ஸ் எல்லாமே இன்க்ளூட் பண்ண மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. நான் மேக்ஸிமம் சென்ட்ஸ் யூஸ் பண்ணுறதில்ல, பட் இது வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணலான்ற மாதிரி தான் வந்து சென்ட்ஸ் வந்து இருக்குது. ஓகே, இந்த perfume நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரீமியமான லுக்லேயும் இருக்கணும். அண்ட் அமேசிங்கான ஒரு கிஃப்ட் மெட்டீரியலாக கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் வந்து இருக்க போது நிறைய பேர் கிஃப்ட் பண்ணதுக்கு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, இந்த perfume உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு திருப்பி வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ப்ராடக்ட்டோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா, பாய்.